Pacherla eco tourism camp Nallamalai காட்டு நடுவில் இருக்குது. இது பியூட்டிஃபுல்லான பிளேஸ். காஜுலப்பள்ளியிலேருந்து லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி டெம்பிள் பிரிட்ஜு தாண்டி வந்த அப்புறம் காட்டு நடுவில் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே போவேணாம், இங்கே தங்கினால 2 நாள் இந்த நல்லமலை ஹில்ஸ்னுடைய எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இந்த எக்கோ டூரிசம் கேம்புள்ளேயே ஒரு மினியேச்சர் ஃபீலிங் கொடுத்துரும். அது it literally has everything, complete setup. அது உள்ள ஒரு குட்டி ப்ரூக்கு ரிவர் மாதிரி ஓடுது. போய் பாருயா, அப்போ தான் உனக்கு புரியும். சொல்லி நான் பிரயோஜனம். இது Gazulapalli ஸ்லைடு மாறிச்சு பார். காஜுலப்பள்ளியிலேருந்து எங்கே போகிறேன் நான்? இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி டெம்பிள் பிரிட்ஜ் சேர்த்தையை தேடி போய் அல்வா வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்கே போகிறேன்? பாச்சர்லா. இந்த பாச்சர்லா கேம்ப் இது நடு காட்டில் இருக்குது. One of the most beautiful places. இங்கே பாச்சர்லாவை தாண்டின்னு எங்கே போகிறது? பச்சர்லா பை the வே கிட்டத்தட்ட கோர் ஃபாரஸ்ட் உள்ளே இருக்குது அது. அங்கேருந்து தொரபாவி வயாடக்ட், that is என்ன சொல்ல முடியும், ஒரு பில்கிரிம் பிளேஸ் மாதிரி எல்லாருக்கும். யாருக்கு? கென்னத் ஆண்டர்சன்ஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம், அவர் புஸ்தகம் படித்தவங்களுக்கெல்லாம், especially the killer from Hyderabad. இந்த தொரபாவி வயாடக்டும் அங்கே இருக்கிற பில்லர்ஸ், இந்த பழைய railway line, metre gauge railway லைனுடைய pillars பார்க்குறதுக்கு போனேன் நான். அப்படியே அதை தாண்டி Diguvametta போகலான்னு சொல்லி போனேன். Diguvametta கொஞ்சம் ஹையர் ஆல்டிடியூட்டில் இருக்குது. இந்த மலையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், மேடும் பள்ளமாக இருக்குது. அது மேட்டில் இருக்குது, அவ்வளோதான். ஒரு குட்டி கிரஸ்ட் மேலே உட்காந்துன்னு இருக்குது. சூப்பரான ஊர். அவ்வளோ தூரம் போயிட்டு தழுவிட்டு வழி தெரியாத திரும்பி ஓடியான்ட்டேன். அது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் பார்க்க போகிற இடம் என்ன, இது ரெம்னன்ஸ் அப்படின்னா நான் மீந்து போன இடம். பாக்கி எல்லாம் போயிடுச்சு. சங்கூதிட்டானுங்க, அள்ளிவிட்டானுங்க பில்லர்ஸ். இந்த Dorabavi metre gauge railway viaduct, Dorabavi metre gauge railway viaduct, அதனுடைய பில்லர்லாம் இருக்குது. அதில் மேலே அந்த ட்ரெயின், பிரிட்ஜு, அந்த லைன்ஸு எல்லாத்தையும் தூக்கிட்டானுங்க. மொத்த ஸ்ட்ரக்சரு, அந்த அரேஞ்ச்மெண்ட்டே காலி. 1993 தூக்கிட்டாங்க. அது வரைக்கும் இருந்தது. அது எங்கே எதுக்கு இருந்தது? அது நந்தியாலாலேருந்து பெசவாடா, மெட்ராஸ் ஸ்டேட்டாக இருக்கிற காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில் அது கனெக்ட் பண்ணியிருந்தது. அந்த ரோடு ஒரு 5 கிராமத்தை கனெக்ட் பண்ணியிருந்தது. இன்னும் கிராமம்? Gazulapalli, பசவபுரம், செலமா, போகாடா, Diguvametta. ஒரு காலத்தில் மேனீட்டர், TIger, லெப்பர்ட் எல்லாம் குப்பை மாதிரி இருந்தது இந்த ஏரியாவில் வெள்ளக்காரங்காலத்தில். ஆனால் இப்போவும் லெப்பர்ட்ஸ் நிறைய இருக்குது. நிறைய பேர் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, இந்த டிஃபால்ட் ஸ்டோரி, இந்த அர்பன் லெஜெண்டான்னு தெரியாது. எப்போ கேட்டாலும் அது சிறுத்தை ஏதோ இப்போ தான் போச்சுப்பா, பக்கத்து தெருவில் போச்சு. ஆனால் இங்கே தான் அந்த அங்கே இந்த டீ கடையில் உட்காந்துன்னு இருப்பா, டீ சாப்பிட்டுன்னு இருக்கு, மாலை முறிச்சு படிச்சிக்கின்னு இந்த மாதிரி சகஜமாக சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு கண்ணில் ஒரு மயிரும் தெரியல, ஒன்றுமே தெரில, ஒரு லெப்பர்டும் தெரியல.
இது காண்டில் சொல்ல கடுப்பில் சொல்கிறேன். ஏன்னா 3 நாள் சுற்று சுற்றுன்னு ஒரே இடத்தையே சுற்றிட்டு ஒன்றுமே கண்ணில் தெம்படல. அப்போ என்ன தான் கண்ணில் தெம்பட்டதுன்னா, தோ இந்த pillars of Dorabavi metre gauge railway viaduct அது தெரியுது பாருங்கள் தூரத்தில். பார்க்கறதுக்கு கோழி எம்மா துண்டு சாரி தக்னுண்டாக இருக்குது. ஆனால் இது கிட்ட போனால் பெருசாக தெரியும். இது மேலே தான் மீட்டர் கேஜ் அந்த காலத்தில் ஓடி இருந்தது. அந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோடு, அந்த ரயில் ரோடு. இப்போ சத்திக்கு மீட்டர் கேஜை ப்ராட் கேஜாக மாற்றி இதோ இப்போ ரைட் சைடில் நான் பேன் பண்ணால் உங்களுக்கு புரியும். அந்த இடத்துல இப்போது மீட்டர் கேஜிலேருந்து போயிட்டோம் சொல்ல வரேன். Broad gauge railway line போட்டிருக்கிறாங்க. அங்கே வேகமாக போயிடும். நீங்கள் சிறுத்தையை பார்க்க முடியாது, சிறுத்தையை உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த புலி சிறுத்தையெல்லாம் இந்த ஏரியாவிலேயே நிறைய பேர் வேட்டையாடிச்சு. சிம்பிள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து சாப்பிட்டு போயிருக்குது. இந்த அவுட்டரில் போடுவாங்க நாங்களே அங்கே நிஜமாவே அது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிச்சு அந்த வார்த்தையை. நிறைய பேர் அவுட்டர்லேயே போட்டுருச்சு அது. ஏன் அப்படின்றீங்களா? சிம்பிளான லாஜிக்கு. இந்த ஏரியா Diguvametta ஏரியா, இந்த இடத்துல நிறைய பாண்ட்ஸ், ரிசர்வாயர்ஸ், வாட்டர் ரிசர்வ்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அது இல்லாமல் கூலர் கிளைமேட் வேறு, ஏன்னா ஆல்டிடியூட் கொஞ்சம் ஜாஸ்தி, கிரெஸ்ட் மேலே உட்காந்துன்னு இருக்கு இல்லையா மலையில். அதனால் வெள்ளைக்காரனா பண்ணால் இந்த இடத்துல வாட்டரிங் ஸ்டாப் ட்ரெயின்ஸ்க்கெல்லாம் அந்த காலத்தில் எல்லாம் புகை வண்டி தானே. வாட்டரிங் ஸ்டீம் என்ஜின், ஸ்டீம் தண்ணியில் தானே வரப்போகுது. சோகா சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போது அந்த வாட்டரிங் ஸ்டாப்காக நிறுத்திருக்கிறாங்க. அதனால் அங்கே நிறைய பேர் வந்து போகிறது, நிற்கிறது, வேலை பண்ணுறவங்க அதெல்லாம் பிஸியாக இருக்கிறதுனால புலிலாம் வந்து அதுவும் பிஸியாக சாப்பாடு சாப்பிட்டு போயின்னு இருக்கும். ஒரு நம்ம லோக்கல் சாப்பாடு கடை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ராத்திரியில் நைட் ஷோ பார்த்துட்டு சும்மா அந்த பக்கம் இந்த Diguvametta அவுட்டரில் முன்சாமியோ குப்சாமியோ போட்டு ஏதோ கையேந்திலேயோ தட்டுக்கல்லையோ சாப்பிட்டு போகிற மாதிரி அது பாட்டுக்கு ஜல்சா வாழ்ந்துருந்தது. அதெல்லாம் கெடுத்து போட்டான் அந்த கெனத் ஆண்டர்சன்ற ஆள், சுட்டு போட்டான் எல்லாத்தையும். அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் இது ஒரு பெரிய இன்ஜினியரிங் மார்வல்னு தான் சொல்ல முடியும், சொல்லணும். It's outstanding.
இதை பார்த்தாலே அது ரொம்ப நேரம், ஒரு ஆல்மோஸ்ட் கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் அங்கேயே இருந்தேன் நான். நவரத்துக்கே மனசு வரல, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் எந்த ஸ்ட்ரக்சரையுமே விட்டு வைக்கிற மாதிரியே தெரில நம்ம ஆளுங்க. இதை பாருங்கள், பாரத் அகாடமி சோகா, அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு வச்சுருக்கிறானுங்க. இந்த ஸ்ட்ரக்சர் மேலே எடா போடணும், தேவைதானே? இதெல்லாம் சொல்லியா புரிய போகுது நம்ம ஜனங்களுக்கு. அதில் சோகா எழுதி வச்சுருக்கிறானுங்க. செம்ம எழுதி வைக்கல, செவுத்து அடிச்சு சுண்ணாம்பு தடவி இருக்கிறானுங்க. நல்லா தெரியணுமா பார்த்தீங்களா? ஆனால் முட்டா பசங்க. அது எங்கே இருக்குது? அது இடத்த பார்த்தா நந்தியாலான்னு போட்டிருக்கிறான். நந்தியாலா பின்னாடி அந்த பக்கத்துலேருந்து வரவனுக்கு தெரிகிற மாதிரி அந்த பக்கம் அடிச்சிருக்கணும். இந்த பக்கம் போட்டால் இது கித்தலூர் போகிற வழி, தேவையாது. முட்டா பசங்க. இதில் என்ன தெரியுது? நீங்கள் எந்த காட்டில் எங்கே எந்த மான்யூமெண்ட்டு எது பார்த்தாலும் நம்ம அங்கே வந்திருக்கிறோன்னு யாருக்கு எப்படி தெரியும்? இப்போ நான் போனேன், உனக்கு தெரியுமா? நான் அது வீடியோ பண்ணின்னு சொல்லின்னு இருக்கிறேன் பாரதீஸ் மாதிரி. வேறு யாரெல்லாம் பண்ணுறானுங்களா? அப்போ நீங்கள் அதில் உங்கள் பேரை நீங்கள் செதுக்கி வைக்க வேணாம், பெயிண்ட் பண்ண வேணாம், ஆட்டின் போட்டு அம்பு விட வேணாம். இல்லாட்டி நீ இப்போ ராமன் சுதாவை லவ் பண்ணுறான்னு எப்படி தெரியும்? சுதா அங்கே வந்து தொலைச்சிதுன்னா ஒரு நாள் எப்படி தெரியும்? அடடா பார்த்தியா நம்ம லவ்வே பண்ணல பாரு இவன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படாது. அதனால் எல்லாத்தையும் செதுக்குங்கோ, எல்லா மான்யூமெண்ட்டுக்கும் ஆப்பு வைங்கோ. நான் சிகரெட் டப்பா மேலே புகை பிடிக்கூடாதுன்னு போடுறான், கேட்குறோமா? அந்த மாதிரி தான் இந்த கண்ட கர்மாந்தத்தையும் பேசிக்கின்னு நான் பார் வழியை மிஸ் பண்ணிட்டேன். ஓ, நான் அவசரப்பட்டு சொல்லிட்டேன், அந்த ஸ்லைடு இன்னும் வரல. சரி, நான் அது என்ன பண்ணேன், அப்படியே நேராக போயின்னு இருந்தேன்னா இந்த Diguvametta போகிற வழியில் மிஸ் பண்ணிட்டேன் வழியை. நம்ம திரும்பி பாச்சர்லா போகலான்னு நினச்சி நான் வண்டி எடுக்கிறேன், கோயம்பிச்சு அப்படியே Diguvametta போயிட்டேன். Diguvametta போகிற வழியில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. யாருன்னா வழி கேட்கலன்னா யாரை கேட்குறது? கல், மண், மலை, கொடி, மரம், யாரை கேட்க முடியும்? குரங்கு மானியாக கேட்க முடியும்? நம்ம லக்கு நல்லா இருந்துச்சு. அங்கே யாரோ 4 பேர் மாட்டினாங்க எனக்கு.
అన్నం అయితే లావు.
నమస్తే.
నమస్తే నమస్తే.
ఇది ఈ రౌట్ ఎటు పోతుంది?
ఎక్కడికి వెళ్ళాలి మీరు?
నేను అహోబిలం పోవాలా?
అహోబిలం బ్యాక్ సైడే పోవాలా?
అహోబిలం అయితే వెనక్కి నుంచి వెళ్ళాలి.
యాడొచ్చినవే?
ఆడ Gazulapalli అని వచ్చి ఉంటుంది నీకు ఫస్ట్.
పచ్చర్లో వచ్చింది.
పచ్చర్ల బ్యాక్.
ఓ, అటు పోవాలా? ఇటేమొస్తుంది?
గిద్దలూరు, ఒంగోలు గిద్దలూరు.
ఇది ఒంగోలు.
ఓ,
మీరు ఎక్కడి నుంచి వచ్చారు?
నేను హైదరాబాద్ నుంచి వస్తున్నాను.
ఓ గుంటూరా మీది?
లేదు, మాచర్ల నుంచి వచ్చినాను. అక్కడ ఆగినా అక్కడ నుంచి వచ్చినా నేను.
బ్యాక్ వెళ్ళేసి ఒక
తీసుకురా, ఒక్కటే కదా చిన్న పైకి. ఏంటి
15 కిలోమీటర్ ఉంటుంది. 15 కిలోమీటర్స్
బ్యాక్ వెళ్ళాలి మీరు.
పాచర్ల పోయి అక్కడ నుంచి Gazulapalli.
లేదు, ఘాట్స్
మాచర్ల అవసరం లేదు, పచ్చర్ల ఉంది కదా, పచ్చర్ల
పచ్చర్ల.
పచ్చర్లు దాటి ఉంటుంది.
దాటు ఆటో స్టాండ్ వస్తే లెఫ్ట్ తీసుకో, అహోబిలం వెళ్ళొచ్చు రుద్రవరం మీదుగా.
ఓకే,
అక్కడ కొంచెం పెద్ద
ఇప్పుడు పోవచ్చా? అలో చేస్తారా?
హలో
సెంట్రాల్ ఉంటుంది, అక్కడ అడగండి.
ఓకే, అక్కడ స్టేకి పర్వాలేదా రాత్రి పూట?
స్టే కాడ నుంచి ఆళ్ళగడ్డ వెళ్ళొచ్చు మీరు, ఆళ్ళగడ్డ వెళ్ళొచ్చు.
ఓకే, thanks అండి.
లేదంటే గినా స్టే చేస్తా అంటే ఇక్కడ మానంది ఉంది, మానంది ఉంది, ఐడియా ఉందా మీకు?
నువ్వు చాలా వచ్చినవే, 25 కిలోమీటర్లు వచ్చిన.
25
సరే.
ఈజీగా ఉంది, 20 కిలోమీటర్లు ఈజీగా లేదు.
20 ఉందిలే, కానీ మీకు స్టే కావాలంటే మానందిలో స్టే చేసుకో ఈరోజు నైట్కి అక్కడ ఉండి. అది దేవస్థానం ఫేమస్ మానంది, ఐడియా ఉందా?
మహానంది
లేదు, నాకు పొద్దున్నే లేచిపోవాలి మళ్ళీ అహోబిలంలా. ఇక్కడ ఉంటే మళ్ళీ పొద్దున్న లేచిపోవడం కష్టం అవుతుంది.
కష్టమవుతుంది, ఇప్పుడే వెళ్ళండి మీరు, ఇబ్బంది ఏం లేదు అక్కడ స్టే.
అహోబిలం వెళ్ళిపోవచ్చు, 2 అవర్స్లో వెళ్ళిపోవచ్చు కదా.
వెళ్ళిపోవచ్చు, 2-2.5 hour వెళ్ళిపోవచ్చు.
వెళ్ళిపోవచ్చు.
Thanks అన్న. అందరికీ happy new year.
Same to
Same to you.
7:30 8 కల్లా నువ్వు ఆళ్ళగడ్డ పోతావు.
Okay, thanks.
Gazulapalli నుంచి లెఫ్ట్ తీసుకో,
7:30 కల్లా
ఓకే, all right.
అడుగు అక్కడ ఎవరినైనా
ఆడు ఇట్లా పోతున్నావు అనుకో, Gazulapalli సెంటర్ పోయినాక ఇట్లా లెఫ్ట్కే ఇట్లా ఇరుటే ఆడిపోయే సెంటర్లో
తెలుసులే,
అడగండి, అక్కడ సెంటర్ వస్తుంది, మెయిన్ సెంటర్.
అడిగితే హోబులం అని,
ఆళ్ళగడ్డలా?
ఆళ్ళగడ్డ అడగండి, ప్లస్ ఈ నుంచి అహోబిలం వెళ్ళడానికి Gazulapalli.
హోబులం రూటు, హోబులంలో నుంచి Narsapuram పోయినాక నీకు ఆళ్ళగడ్డ, Narsapuram Muthuluru Allagadda అట్ట.
Okay okay, all right, thanks.
Okay, happy journey.
All right, thank you. So that's what that is. I had a feeling I was going in the wrong direction, but I didn't give a shit because it's so beautiful, so scenic.